வணக்கம், இது Geetha's kitchen Madurai. இப்போ ஈரல் கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத இப்போ பார்த்துருவோம். 1/4 கிலோ ஈரலுக்கு கொஞ்சம் இஞ்சி, ஒரு 5-6 பூண்டு பல், மிளகு நீங்கள் நிறையா சேர்க்கலாம், மிளகு, சோம்பு, இதை ஃபுல்லாக மையாக அரைச்சிக்கிறணும். மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு எடுத்து வச்சுக்கிறோங்க. அடுத்து எப்படி செய்யலாங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து ரொம்ப எளிமையான முறை. உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஈரல் கூட்டு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், பேச்சுலர்ஸ்க்கும். அதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்க்கலாம் வாங்க. ஈரல் கூட்டு எப்படி செய்யலாங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். 1/4 கிலோ ஈரல் தனி ஈரலாக எடுத்திருக்கோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறணும், தக்காளி 2 தக்காளி, பச்சை மிளகா 5, கருவேப்பிலை, இது எல்லாம் தாளிக்கிறதுக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் இதில் வந்து அரைச்சி வச்சது என்னதுன்னா இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு, இதை வந்து நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கிறணும். மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போடணும். இது எல்லாம் ஈரல் கூட்டு எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க போகலாம். எண்ணெய் விட்டுக்கிறோங்க, கடலை எண்ணெய் விட்டுக்கிறோங்க. சோம்பு, பட்டை, இலை, அன்னாசி பூ, இது எல்லாம் போட்டு எண்ணெய் காஞ்ச உடனே தாளிச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா காஞ்ச உடனே சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கி எடுக்கணும். முதல்ல நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதுதான் தாளிக்கிற ஜாமான். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகா, உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்க ஈரல், அதை நல்லா சுத்தமாக கழுவி வச்சுட்டு அதை இதில் சேர்த்துருங்க. 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், சால்ட்டு அரை ஸ்பூனு. தேவைன்னா அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடணும். நம்ம அரைச்சி வச்சுருந்த மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, சோம்பு இந்த 5 பொருளும் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். அதை இதில் சேர்த்துடணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துருங்க. அளவாக தண்ணி ஊற்றி அப்படியே மூடி வச்சுருங்க. போதும், அவ்வளோதான்.
சொல்லு.
ஈரல் கூட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டான ஸ்ட்ரென்த்தான ஈரல் கூட்டு செஞ்சுருக்கேன். நீங்கள் இது பேச்சுலர்ஸ் கூட செய்யலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். அதனால் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். நல்லா வேக வச்சிடலாம். இது வந்து இட்லி, சப்பாத்தி, பூரி, சாதம், சுடு சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். சாப்பிட்டுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லோரும். Thank you.